இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது பத்திரகாளி அம்மன் வேஷம். இந்த பத்திரகாளி அம்மன் வேஷத்தை சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பக்கத்தில் இருக்கிற ஒரு மாரியம்மன் கோவிலில் இந்த பத்திரகாளி அம்மன் வேஷத்தை நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. அந்த மாரியம்மன் கோவிலில் பத்திரகாளி அம்மன் சாமியும் வச்சிருக்கிறாங்க. அதனால தான் அந்த பக்தர் வந்து பத்திரகாளி அம்மன் வேஷத்தை போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. 7 நாள் பத்தியம் இருந்து கையில் கங்கணம் கட்டிட்டு இந்த காளி வேஷத்தை போடுவேன்னு சொன்னார். பத்தியங்கிறது விரதம், கங்கணங்கிறது வந்து காப்பு சொல்லுவாங்க. காப்புனா அது எப்படி கட்டுவாங்கன்னா, ஒரு கயிறில் மஞ்சளை கட்டி அதை கையில் கட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு துணியை வச்சு கட்டிடுவாங்க. இதுதான் வந்து கங்கணம்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் பெரும்பாலும் வேற யாருமே வேஷம் போட மாட்டாங்க. யாராவது ஒரு சிலர் ரொம்ப ரேராக ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு கட்டாயமாக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் சாமி மேலே உள்ள நம்பிக்கையினால இந்த மாதிரி வேஷம் கட்டுவாங்க. இந்த வேஷம் கட்டுறதுக்கு முதல்ல உடம்பு ஃபுல்லாக எல்லாம் கை எல்லாமே வச்சு கட்டிட்டு கடைசியாக தான் அந்த தலையை எடுத்து வைப்பாங்க. தலையை எடுத்து வைக்கும் போது தான் பயங்கரமாக சாமி வரும் இவங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல பாருங்க, சாமி ரொம்ப ஆக்ரோஷமாக வரும்போது அவரோட முகத்துக்கு முன்னாடி கண்ணாடியை காட்டுறாங்க. இது வந்து மயான கொள்ளையில் அதிகமாக காட்டி பார்த்துருப்போம். இதே மாதிரி உங்கள் ஊரில் நடக்கிற திருவிழாக்களோட வீடியோவும் நம்ம யூடியூப் சேனலில் வரணும்னு நினச்சிங்கன்னா மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள்.